வணக்கங்களே. சென்னை திருவிக நகரை சேர்ந்தவங்க தான் சுமித்ரா. இவங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆகுது. இவங்க ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட சமூக வலைத்தளங்களையும் பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. அப்படி தான் இவங்களுக்கு சிவா என்பவர் வந்து அறிமுகமாயிருக்காரு. அவங்களோட செல்ஃபோனில் வந்து பேசிட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில தான் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி சுமித்ரா தன்னுடைய வீட்டில் யாரும் இல்லை, என்னுடைய வீட்டுக்கு வந்தால் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவாவை வந்து வீட்டுக்கு அழைச்சிருக்காங்க. அவரும் காலையிலேயே வந்திருக்காரு. காலையிலே வந்து ரெண்டு பேருமே டிஃபன் சாப்பிட்டுட்டு தேநீர் சாப்பிட்டுட்டு ரெண்டு பேருமே உல்லாசமாக இருந்திருக்காங்க. அதன் பிறகு நான் வந்து குளிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சுமித்ரா வந்து பாத்ரூம் போயிருக்காங்க. குளிச்சு முடிச்சுட்டு வெளியே வர்றதுக்காக பாத்ரூம் கதவை திறக்கிறாங்க. ஆனால் அவங்களால திறக்க முடியலை. என்னடா இது திறக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறங்க சிவா, கதவை திறங்க அப்படின்னு சொல்லி கத்தி பார்த்துருக்காங்க. ஆனால் அப்பவும் வந்து சிவாவோட குரல் எதுவுமே கேட்கல. என்னடா இது சிவாவோட குரலே கேட்கலையே அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூம் கதவை உடச்சிட்டு வெளியே வந்திருக்காங்க. வெளியே வந்து பார்த்தவங்களுக்கு அதிர்ச்சி காத்திருந்துச்சு. ஏன்னா அங்கே சிவாவும் இல்லை. ஏடா இது சிவா எங்கே போனாரு அப்படின்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு அவங்க குளிக்கிறதுக்கு முன்னாடி கழட்டி வச்சுட்டு போன நான்கு நான்கு சவரன் மோதிரம், தங்க செயின், தாலி செயின் எல்லாத்தையுமே வந்து எடுத்து மாட்ட போகிறாங்க. அந்த நகையை எதையுமே காணோம், அவங்களுடைய செல்ஃபோனையும் காணோம். அதுக்கப்புறமா தான் அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு, நாம் குளிக்க போகும்போது கழட்டி வச்சுட்டு போன நகைகளையும் ஃபோ ஃபோனையும் வந்து சிவா வந்து எடுத்துகிட்டு ஓடிட்டாரு, திருடிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரிய வந்து அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. இதுக்கப்புறமா வந்து முகநூல் மூலமாக அறிமுகமான சிவா வந்து என்னுடைய வீட்டுக்கு வந்தார். நான் நண்பர் முறையில் அவர் என்னுடைய வீட்டுக்கு அழைச்சேன். ஆனால் அவர் வந்து இந்த மாதிரி என்னுடைய நகை பணத்தை எல்லாம் நான் குளிக்க போகும்போது திருடிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு திருவிக்கா நகர் காவல் நிலையத்தில் சுமித்ரா வந்து புகார் அளிச்சிருக்காங்க. அதன் பேரில் போலீசார் வந்து வழக்கு பதிவு செய்து சிவாவுடைய செல்போன் நம்பரை கொண்டு விசாரணை நடத்தியிருக்காங்க. பின்னர் சிவாவை வந்து போலீசார் பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு அவருடைய விசாரணை நடத்தும் போது தான் அவருடைய உண்மையான பேர் வந்து சிவா கிடையாது, அவருடைய உண்மையான பேர் வந்து ஐயப்பன் அப்படிங்கிறதும் அவர் குமரி மாவட்டம் ஆரல்வாய் மொழியை சேர்ந்தவர் அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. இதையடுத்து ஐயப்பனை போலீசார் கைதும் செஞ்சிருக்காங்க. அவரிடமிருந்து இருபத்தோரு கிராம் எடையுள்ள தங்க நகைகளையும் போலீசார் பறிமுதல் செஞ்சிருக்காங்க. தொடர்ந்து நடத்தின விசாரணையில் ஐயப்பன் மீது ஏற்கனவே திருச்சி, கோவையில் பல மோசடி வழக்குகளும் நிலுவையில் இருக்கு. முகநூல் மூலமாக பெண்களிடம் அறிமுகமாகும் ஐயப்பன் அவர்களின் வீட்டுக்கே சென்று கைவரிசையை காட்டி வருவது போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்திருக்கு.